நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் நேராக போய் அந்த இவங்க கிளைம் பண்ணுற தர்காவுக்கும் அந்த தீபத்தூணுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸை அளந்து அது 64 மீட்டர் இருக்குது. ஏனென்றால் 1931 இந்த ஸ்ட்ரக்சர் சம்பந்தமான ஃபைனல் தீர்ப்பு வருது லண்டன் பிரிவி கவுன்சிலில். அந்த தீர்ப்பில் கூட உபயோகப்படுத்தியிருக்கிற வார்த்தை தர்கா இல்லை, the structure claimed by Mohammedans, அப்படி தான் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. அது 34 சென்ட் மட்டுமே அந்த இடத்துக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது உபயோகிக்க. அதுக்கு வெளியில் அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் status quo ante has to be maintained அப்படின்னா என்ன அர்த்தம்? 1931க்கு பிறகு அந்த தர்காவிலே மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கு எல்லாமே இல்லீகல். ஆகவே அதில் நடவடிக்கை எடுக்காது. நீங்கள் ஹிந்துக்கள் அமைதியாக இருக்காங்கங்கிறதுனாலே இந்துக்கள் கோவிலெல்லாம் அபகரிக்கலாம், அதுக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணலாம். அதுவும் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அயோத்தியில் பண்ணிகிட்டு இருந்த கும்பலுக்கு இன்றைக்கி அங்கெல்லாம் பண்ண முடியலை. அதனால் தமிழ்நாட்டில், ஏன்னா இங்கே இருக்கிற இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் ஒரு ஹிந்து விரோத தீய அரசு, அதனால் போலீஸ் ஹை ஹேண்டட்னஸ்ஸு அதை வச்சு நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்து இன்றைக்கி அதுக்கு எதிராக நாங்கள் அப்பீல் போயிருக்கோம் போய்க்கிறோம்னு சொல்லி மாநில அரசு சொல்லுது. அந்த அப்பீலை சுப்ரீம் கோர்ட் நம்பர் பண்ணியிருக்கா, ஏற்று இருக்கா, இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஸ்டில் ஸ்டேட் இது உயர்நீதிமன்றத்தோட ஜட்ஜ்மெண்ட்டு தானே ஃபைனல். அப்படி இருக்கச்ச மாநில அரசாங்கம் அகம்பாவத்தோடு ஹிந்துக்கள் வீதிக்கு வந்து விட மாட்டார்கள்னு நான் கேட்குறேன். யார் எந்த முஸ்லீம் அமைப்பு தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க? சொல்ல முடியாது. காரணம் என்ன? அந்த 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக என்ன சொல்லியிருக்கு? இந்த 34 சென்ட்டு தவிர whole mountain belongs to Lord Muruga. அப்படின்னா அதில் இருக்கிற ஒரு ஒரு சதுர அடி இடமும் முருகனுக்கு சொந்தம். முருகனுக்கு சொந்தமான அந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றுறத இந்த ஹிந்து விரோத தீய ஸ்டாலின் அரசு எப்படி தடுக்க முடியும்? அதோட மட்டுமில்லை, அன்றைக்கி நடந்த போலீஸ் ஹை ஹேண்டட்னஸ் உங்களுக்கு நான் உதாரணம் சொல்கிறேன். என்ன பிள்ளையார்பட்டி தாண்டின உடனே கும்மங்குடிப்பட்டிங்கிற இடத்துல என் காரை திருப்பத்தூர் டிஎஸ்பி மு. செல்வகுமார் தடுத்து நிறுத்துறார். ஆனால் முந்தானா எனக்கு எதிராக எஃப்ஐஆர் போடுறாராம். எவ்வளோ ஒரு அகம்பாவம், ஆணவம், சட்டவிரோதமாக நான் செயல்படுவேன், என்ன வேணால் பண்ணுவேன் அப்படிங்கிறது மாதிரி சாலை போக்குவரத்தை நான் தடுத்தேன். ஆனால் எங்கிட்ட வீடியோ எவிடன்ஸ் இருக்குது, ஃபோட்டோகிராஃபிக் எவிடன்சஸ் இருக்குது. என் காருக்கு முன்னாடி டிஎஸ்பி அவரோட காரை நிறுத்தியிருக்கார். அதுக்கு அவரோட காருக்கும் என் காருக்கும் இடையில பேரிகேடு போட்டிருக்காங்க. அந்த பேரிகேடுடைய ரெண்டு பக்கமும் போலீஸ் நிற்கிறாங்க. எங்கிட்ட இத்தனை எவிடன்ஸ் இருக்குது. இருந்தாலும் பாருங்கள், அவங்களுக்கு இருக்கிற அகம்பாவம், ஆணவம், சட்டவிரோதமாக நாங்கள் செயல்பட முடியும் அப்படின்னு நினச்சி அவர்தான் போக்குவரத்துக்கு இடையூறு செய்தவர். யார் மீதாவது போக்குவரத்துக்கு இடையூறு செய்ததற்காக வழக்கு தொடரணும்னா டிஎஸ்பி செல்வகுமார் அவர்கள் மீது தான் தொடர முடியும். இதில் இவர்கள் இன்னும் எவ்வளவு சட்டவிரோதமாக செயல்படுறாங்கங்கிறதுக்கு there is a Supreme Court judgment, DK Basu versus West Bengal அப்படிங்கிற கேஸு. அதில் நீங்கள் பார்த்தா எவ்வளவு ரிலவெண்ட்டாக அவர் வந்து என்ன தடுத்தது தவறுங்கிறதுக்கான ஆதாரங்கள். நீங்கள் அந்த DK Basu versus West Bengal கேஸில் வந்து கஸ்டோடியல் டெத்து, நீங்கள் சிவகங்கை மாவட்டம் கஸ்டோடியல் டெத்துக்கு பேர் போன மாவட்டமா? ஏன்னா நாம் சமீபத்தில் தான் பார்த்துருக்கோம் அஜித் குமார் கஸ்டோடியல் டெத் வழக்கு. நீங்கள் அந்த DK Basu versus West Bengal வழக்கிலேயே to prevent custodial death, இந்த மாதிரியாக ஹை ஹேண்டடாக போலீஸ் நடக்காமல் தடுக்கிறதுக்காக அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்கு, ஈவன் 151 நீங்கள் வந்து ப்ரிவென்டிவ் டிடென்ஷன்னாலும் you should give memo. Memo கொடுக்காம போலீஸ் அதிகாரிகள் ஒத்துரை. ஏன்னா நாம் வந்து ஏதோ லீனியண்டாக போயிடுறோம். நான் பாரதிய ஜனதா கட்சியின் மையக்குழுவில் நிச்சயமாக இந்த பிரச்சனை வச்சு தமிழ்நாடு முழுக்க காவல்துறையின் இந்த ஹை ஹேண்டட்னஸ், நீங்கள் மெமோ கொடுக்காம யாரையும் கைது பண்ண முடியாது. ஏன்னா இப்போது அஜித்குமாரை யார் கூட்டிக்கிட்டு போனால், எப்படி கூட்டிகிட்டு போனாங்க தெரியலை, கொன்ன பிறகு தானே தெரியுது. ஆகவே அந்த மாதிரியாக போலீஸ் செய்யக்கூடாதுன்னு சொல்லி தான் Article 21 of the Constitution is also clear. ஒருத்தருடைய பர்சனல் லிபர்ட்டிங்கிறது ஒன்றும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் இல்லை, மார்க்கெட்டில் போய் இந்த காவல்துறை அதிகாரிகள் வாங்கிக்கிறது விற்கிறதுங்கிறதுக்கு. Everybody's personal liberty has to be respected, it should be protected. அதனால் அந்த DK Basu versus West Bengal கேஸில் ஜட்ஜ்மெண்ட் கடைசி பேராவே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியாக மெமோ கொடுக்காமல் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத ப்ராமினண்ட்டாக எல்லா ஸ்டேஷன்லையும் எழுதி தொங்க விடுன்னு சொல்லியிருக்கு. நீங்கள் இன்னும் கிள்ளுக்கீரை இல்லை, ஒரு personal liberty of a person. ஆனால் ஒரு former MLA, national party ruling பார்ட்டியோட national executive member என்ன நடு ரோட்டில் அவர் தான் தடுத்து நிறுத்தியிருக்கார். வீடியோ இருக்கு என்கிட்ட. அவரோட வெஹிக்கிள் நிற்குது, அப்புறம் போலீஸ் பேரிகேடு, அதுக்கு 2 போலீஸு, அதுக்கப்புறம் என் வெஹிக்கிள். அப்போ ரோடை மறித்து போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணது செல்வகுமாரா ராஜாவா? ஆகவே நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற சட்ட விரோத அரசாங்கம், ஒரு நிமிஷம் கூட ஆட்சியில் இருப்பதுக்கு அருகதை இல்லாத ஒரு தீய அரசு ஸ்டாலினோட அரசு, ஹிந்து விரோத அரசு ஸ்டாலினோட அரசு. அதனால் இதில் என்னென்னவோ கேட்குறாங்க, அது என்னவோ தூணுது அப்படின்னு கனிமொழி போன்றவர்கள். எந்த தூணாக இருந்தால் உனக்கு என்ன? We have to be very careful. ஹிந்துக்களை நீங்கள் என்ன வேணா பண்ணலாமா? ஒரு தர்காவில் போய் மசூதியில் போய் இந்த மாதிரி ஹை ஹேண்டடாக நடப்பீங்களா? Whole mountain belongs to Lord Muruga அப்படின்னா அங்கே நீங்கள் போகணுன்னா இந்துக்கள்கிட்ட அனுமதி வாங்கணுங்கிறேன்னா, அதை விட்டுவிட்டு யாரை கேள்வி கேட்கறது? ஹிந்து மதத்தையா? ஹிந்துக்களை கொஸ்டின் பண்ணலாமா? சப்ரஸ் பண்ணலாமா? முருக பக்தர்களை நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கொடுமை பண்ணுவீங்களா? அதனால் இந்த தேர்தலில் பிரதான இஷ்யூவே ஹிந்து விரோத தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் அரசு, கருணாநிதியின் குடும்ப ஆட்சியை தூக்கி எறியாமல் ஹிந்துக்கள் தமிழகத்தில் உரிமையோடு நடமாட முடியாது. கோர்ட்டு தீர்ப்பு ஹிந்துக்களுடைய உரிமை இல்லையா? அதை மீறலாமா ஸ்டாலின் அரசு? அதோடு இல்லை, இந்த சேகர் பாபுன்னு ஒரு நபர் எவ்வளவு மோசமான நபர் நமக்கு தெரியும். அவர் அங்கே இந்த திருவொற்றியூர் இல்லையா, பெண்கள் நிற்கிறவங்க நாங்கள் 5 மணி நேரம் 6 மணி நேரமாக நிற்கிறோம்னு சொன்னால் வந்து கெட்ட வார்த்தைகள் உபயோகப்படுத்துகிறார். அதை வந்து வீடியோ எடுக்கிற ஒருத்தரோட வீடியோவை பறிக்க போகிறார். என்ன மனுஷன்! எனக்கு நான் சேகர் பாபு பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், இவர் எவ்வளவு கேவலமானவருங்கிறதுக்கு. நான் அப்போ எம்எல்ஏயாக இருக்கேன். வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பரிதி இளம்வழுதி சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். அவர் சட்டமன்றத்துக்குள்ளே மேடம் ஜெயலலிதா அவர்களை பற்றி மிக மோசமாக பேசுகிறார். சில பேரை பார்த்தா கும்பிட தோணும், சில பேரை பார்த்தா கூப்பிட தோணும்னு சபாநாயகர் அவர்கள் பேசியிருக்கார் அப்படின்றெல்லாம். அப்போ சேகர் பாபு இருந்தது ஏடிஎம்கேல. இன்றைக்கி டிஎம்கேயே totally dominated by ADMK people தான். எக்ஸ் ஏடிஎம்கே பர்சன்ஸ் தான் இன்றைக்கி திமுகவில் மந்திரிகள். அது கேகேஎஸ்ஆராக இருக்கட்டும், அனிதா ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், அல்லது 10 ரூபா,
முத்துசாமி, செந்தில் பாலாஜி,
நம்ம ஊர் முத்துசாமி, செந்தில் பாலாஜி, வந்து சேகர் பாபு, இந்த மாதிரியாக எல்லாமே எக்ஸ் ஏடிஎம்கே தான் இன்றைக்கி டிஎம்கே ரூல் பண்ணுறதுக்கு. எல்லா திமுக பாரம்பரியமாக இருக்கிறவங்களாம் எங்கிட்டே சொல்லி வருத்தப்படுறாங்க, என்னங்க இது, எங்கள் திமுக கட்சி திமுகவில் இல்லை, கருணாநிதி குடும்பம் இருந்துட்டால் மட்டும் அது திமுகவா, அதில் இருக்கிறவங்க யாரும் திமுகவே இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சேகர் பாபு அன்றைக்கி ஏடிஎம்கேல இருந்தார். இவர் கருணாநிதி அவர்கள் குடும்ப பெண்களை பற்றி எவ்வளவு கேவலமாக பேசினார் அன்னைக்கு. அந்த வார்த்தை நான் இப்போ ஏன் சொல்ல முடியாதுன்னா, அன்றைக்கி சபாநாயகர் வந்து நத்திங் will go on ரெக்கார்டுன்னு ரூல் பண்ணியிருக்கார். அதனால் நான் அந்த வார்த்தைகளை சொல்லலை உங்களுக்கு. அவ்வளவு கேவலமாக நடந்துட்ட ஒரு மிக மோசமான நபர் இந்த சேகர் பாபுங்கக்கூடிய ஒரு தீய சக்தி. அதனால் இந்த தீய சக்தியின் கைடன்ஸில் ஸ்டாலின் நடந்து கொள்வார்னு சொன்னால், ஒரு முறை தமிழ்நாட்டில் நடந்தது, கருணாநிதி ஒத்தர் தான் ஒரே எம்எல்ஏ திமுகவில் ஜெயிக்கிறார். ஆனால் சட்டமன்றத்துக்குள்ளே போக பயந்துக்கிட்டு அந்த எம்எல்ஏஷிப்பையும் கருணாநிதி என்ன பண்ணுறார், ரிசைன் பண்ணுறார். அதனால் தமிழ்நாட்டில் திமுக துடைத்து எறியப்பட்ட சரித்திரம் உண்டு. ஸோ கைண்ட்லி ரிமெம்பர்னு நான் ஸ்டாலினுக்கு சொல்கிறேன். உடனடியாக இந்த 12ஆம் தேதி மீண்டும் ஹைகோர்ட்டில் இந்த பெட்டிஷன் வர்றதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றணும். அதுலேயும் நீங்கள் பாருங்கள், மிகப்பெரிய மரியாதைக்குரிய சிவாச்சாரியாருக்கெல்லாம் தலைவராக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பிச்சண்ணா அவர்கள், அவர் சொல்கிறார், அவர் கொடுத்ததா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு பொய். எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஆன்மீக பெரியவரோட கையெழுத்தை ஃபோர்ஜ் பண்ணுவீங்களா, அவர் பேரை மிஸ்யூஸ் பண்ணுவீங்களா? அவர் சொல்கிறார், காலையிலேருந்து என்னை பூஜை பண்ண விடாமல் டார்ச்சர் பண்ணாங்க. ஆகவே இந்த தீய சர்க்கார் கருணாநிதியின் குடும்ப ஆட்சி நீக்கப்பட வேண்டும், அதுதான் ஹிந்துக்களுக்கு உரிமை மீட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நீங்கள் எதுவும் கேட்கறதுனா கேட்கலாம். நீங்கள், நான் ஏற்கனவே அதான் சொன்னேன், கருணாநிதி மட்டும்தான் ஜெயிக்கிறார். அந்த அளவுக்கு டிஎம்கே துடை தெரியப்படுகிறது. அப்போ ஏடிஎம்கேயோட கூட்டணியில் இருக்கிற கட்சியோட எண்ணிக்கையை வச்சா மக்கள் முடிவு பண்ணாங்க? இல்லை, இந்த தீய சர்க்காரை தூக்கி எறியணும். அதே மாதிரி தான் இப்போ இந்த 55 மாதத்தில் 6700 கொலைகள் நடந்திருக்கு, பெண்கள் வன்கொடுமைகள். அது மட்டும் இல்லை, ஒரு ஒரு வன்கொடுமை. இப்போ நேற்று கூட ஒரு ஸ்கூலில் 5 பேர், திருவண்ணாமலை மாவட்டம், I don't remember exactly, நடந்தது. இது எல்லாத்துக்கும் பின்னணி என்னவா இருக்குது? போதை.
நீங்கள் ஒரு முறை போதை ஒழிப்பு மாநாடு சங்கரங்கோவிலில் நடக்குது. மேதகு ஆளுநர் அவர்கள் அதில் பேசும்பொழுது ஆளுநரே கேட்குறார், அதுக்கு இன்னும் முதலமைச்சர் பதில் சொல்லலை. என்ன சொல்கிறார்? இந்த அரசாங்கம் கஞ்சா கூட பிடிக்கிறீங்க, ஒரு கிராமாவது தமிழ்நாடு போலீஸு சிந்தட்டிக் ட்ரக்கு பிடிச்சிருக்கா? பதில் இல்லை. ஏன்னா பிடிக்கல. அதனால் மிக மோசமான ஆட்சிங்கிறதுனால there is heavy anti incumbency. அப்படி இருக்கச்ச அதுக்கு ஆல்டர்னேட் ஆட்சி யாரால் அமைக்க முடியும்? முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடியார் தான். அதனால் இந்த கூட்டணிக்கு தலைவராக அவரை மத்திய பாஜக தலைமையும் ஏற்றிருக்கிறது. அதனால் அந்த மாற்றம் வரும்.
தவெகவுக்கு எந்த அளவுக்கு சார் வெற்றி வாய்ப்பு இருக்கு?
சரி, நான் அதில் உள்ளே போக விரும்பலை இப்போ. காரணம், நான் 36 வருஷமாக பிஜேபியில் நிர்வாகியாக இருக்கேன். எந்த கூட்டணி குறித்தும் அகில இந்திய தலைமை அறிவிக்கின்ற வரை அது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன், சொன்னதில்லை. அதனால் let party high command decide. Thank you.
இல்லை, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து அதிமுகவில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் வந்து டிசம்பர் மாத இறுதிக்குள்ளே தவெகவில் இணைவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவரவருடைய விஷயம் என்ன, செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர் மனசில் இருக்கிறது, அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் விஷ்ஃபுல் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியுமா? It is his wish. Thank you.